எல்லா உறவுகளும் எல்லா நிலையிலும் இன்புற்று இருக்க வேண்டும். என்னங்க, எல்லா உறவுகளும் எல்லா நிலையிலும் இன்புற்று இருக்க வேண்டும். இதுதாங்க உண்மையான ஒரு காதல். உறவுகள்லையே நம்ம என்ன நினைக்கிறோம்னா, காதலர் தினம் அப்படின்னா ஒரு ஆண் ஒரு பெண், அதுவும் குறிப்பா இருபது வயசு இருபத்தோரு வயசு ஆகக்கூடிய ஒரு பெண், இருபத்தி நாலு வயசு ஆகக்கூடிய ஒரு பையன்தான் காதலர் தினம் கொண்டாடணும் இப்படின்னு தான் நினைச்சுக்கிறோம். அவர்களுக்கு மட்டும்தான் காதலர் தினம் அப்படின்னு நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. நமக்கு ஒரு குடியரசு தினம் வருது, எல்லாருக்குமே குடியரசு தினம் தான். சுதந்திர தினம் வருது, எல்லாருக்கும் சுதந்திர தினம் தான். தந்தையர் தினம் வருது, எல்லா தந்தைகளுக்கும் அது தினம்தான் இல்லையா? தொழிலாளர் தினம் வருது. அப்ப காதலர் தினம்னா எல்லா உறவுகளுக்குமே அது காதலர் தினம்தான். எல்லா உறவுகளையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு நாள், நம்மளுடைய உண்மையான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். காதலர் தினத்துல நாம சில முக்கியமான முடிவுகளையே எடுக்கணும். நமக்கு என்ன ஒரு தினமா இருக்கட்டும், நம்ம ஒரு முடிவு எடுக்க வேண்டிய இடம் அந்த இடம். பாருங்க, நம்ம லைஃப்ல நம்ம மேல உண்மையான அன்பு காட்டக்கூடியவர்கள் யார் அப்படின்னு காதலர் தினத்தன்னைக்கு தெரிஞ்சிரும். உண்மையான லவ் இருக்கா சொல்றோம் இல்லையா, உண்மையான காதல் இருக்கா அன்று தெரிஞ்சிரும். காதலர் தினம்னா காலையில எழுஞ்சி நம்ம வந்து ஒரு பீச்சுக்கு போறதும், படத்துக்கு போறதும், பார்க்குக்கு போறதும், இல்லைன்னா இப்ப என்ன வண்டி, இப்ப என்னென்னமோ வண்டிலாம் வந்திருக்கே, அந்த வண்டியில பேக்ல உட்காந்துக்கிட்டு ஸ்பீடா போயிட்டு வர்றதும் அது இல்லை. அது பேர் காதலர் தினம் இல்லை. ஒரு காதல் அப்படின்னாலே என்ன அப்படின்னா, நம்மளுடைய அப்பா, அம்மா, பிள்ளைங்க, ஏன் தாத்தா பாட்டி, யார வேணா எடுத்துக்கலாம், குருமார்கள், ஒருத்தவங்களுக்கு மேல காதல்ங்கிறது அன்பு, மரியாதை. ஒருத்தவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு பேசுறது பேர் தாங்க காதல், வேற எதுவுமே கிடையாது. எதிராளியோடைய மனம் புரிந்து கொண்டு பேசுவதற்கு பேர் தான் காதல். அதுதான் பழகுதல். எதிராளிகளுடைய மனம் புண்படும்படி பேசுறதோ செயல்படுறதோ காதலே கிடையாது.
எல்லாம் இந்த ஒன் டே சிஎம் மாதிரி ஒரு நாள் என்ஜாய்மெண்ட், ஒரு நாள் இன்னைக்கு என்னங்க காதலர் தினங்க நாங்க சினிமாவுக்கு போறேன், என்னங்க இன்னைக்கு காதலர் தினங்க பார்க்குக்கு போறேன், இன்னைக்கு என்னங்க காதலர் தினங்க நான் பீச்சுக்கு போறேன். என்னய்யா இது? அப்ப காதல் ஒரு நாள் மட்டுமா? மறுநாள் நீ பீச்சுக்கு போறதுனாலயோ பார்க்குக்கு போறதுனாலயோ அது காதலை வெளிப்படுத்துவதற்கான நேரமே கிடையாது. அது பேர் காதலர் தினமும் கிடையாது. அன்றைய தினத்துல ஒரு காதல்ன்றது என்னுடைய உண்மையான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நாள். நான் உன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, நம்பிக்கைக்கு பேர் தான் அன்பு. அந்த நம்பிக்கை தான் காதல். அது வந்து அப்பா மீது பிள்ளைகளும் நம்பிக்கை வைக்கலாம், அதுவும் காதல் தான். அம்மா மீது பிள்ளைகள் வைக்கிறதும் காதல் தான். காதலர் தினத்தன்னைக்கு ஆண் பெண் ரெண்டு பேருக்கு மட்டும்தான். அதுவும் வந்து நான் சொல்ற மாதிரி அடல்ட் ஏஜ்ல உள்ளவங்க தான் ஃப்ளவர் கொடுத்துக்கணும், அடல்ட் ஏஜ்ல உள்ளவங்க தான் வந்து பிஸ்கட் சாக்லேட் கொடுத்துக்கணும், ஐஸ்கிரீம் சாப்பிடணுங்கிறதுலாம் கிடையாது. நம்ம யார் நம்ம மேல அதிகமான நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ, யார் நம்ம மீது அதிகமாக அன்பு வைத்திருக்கிறார்களோ அவங்க மீது எல்லாரும் நம்ம காதல் கொள்ளலாம். இதுதான் உண்மையான காதலர் தினம். ஒரு நாளை அன்பாக மாற்றக்கூடிய நாள். நமக்கு இதுவரைக்கும் என்ன பகை இருந்தாலும் அந்த தினத்துக்கு பிறகு பகை இருக்கக்கூடாது. அன்னைக்கு நம்ம முடிவு எடுத்துக்கணும். நம்ம என்ன பகை, ஒரு சில பேர் வந்து அன்னைக்காவது நம்ம நல்லவங்களாக மாறுவதற்கு, உண்மையான அன்பு உள்ளவர்களாக மாறுவதற்கு ஒரு நல்ல நாள் அப்படிதான் நம்ம கொண்டு போகணும். அதுதான் உண்மை, அதுதான் உண்மையான காதல் இல்லையா? வெறும் பார்க்கு பீச்சோட காதல் போயிடுச்சுன்னா திருப்பி மறுநாள் வந்து புத்தாண்டு மாதிரி தான். ஒன்னாம் தேதி அன்னைக்கு பாருங்க, புத்தாண்டு அன்னைக்கு பாருங்க, ஜனவரி ஒண்ணு பிறக்கும். எல்லாரும் என்ன சொல்லுவோம்? இன்னையிலிருந்து நான் இப்படி இருக்க போறேன், இன்னையிலேருந்து இப்படி இருக்க போறேன். மறுநாளே இருக்க மாட்டோம். அப்ப இது மாதிரி ஒரு நல்ல நாளை நம்ம எப்படி கொண்டு போகணும்? நமக்கு வந்து சில பேர் காதலர் தினம்னாலே வெறுப்பா பாக்குறாங்க, அது ஒரு பக்கம் இருக்காங்க. காரணம், இந்த காதலர் தினம்ங்கிறது யாரோ ஒரு அடல்ட் ஏஜ்ல உள்ளவங்க மட்டும்தான் இதை கொண்டாடணும்னு இருக்கிறதுனாலதான் அது ஒரு வெறுப்பா நமக்கு தெரியுது. உண்மையான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். இந்த உலகத்துல எல்லாரும் ரொம்ப வாழ்க்கையில வந்து நம்புற ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு யாராவது உண்மையான ஒரு நம்பிக்கையான மனிதர் இருப்பாங்களான்னு நினைக்கிறது தான். அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தணும். ட்ரூ லவ், அது பேர் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த நாள் வந்து ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய நாள். அதனால எல்லாரும் முன்னாடியும் எல்லாரோடையும் காதல் பழகுவோம். அப்பா அம்மா உறவுகள் முதல்ல பாருங்க. சும்மா என்னமோ காதல்னா நம்ம பிள்ளைங்க அப்பா அம்மா மேல காதலே கிடையாது.
ஃபர்ஸ்ட் பேரண்ட் தான். நமக்கு மரியாதை கொடுக்கறதுங்கிறத விட நம்பிக்கை கொடுக்கணும், அன்பு கொடுக்கணும். இதை முதல்ல மேற்கொள்ளுங்க. அப்பதான் நீங்க யாரையாவது ஒருத்தவங்களோட பழகுறீங்கன்னா, என் புள்ள நல்லவங்க, அவங்க நல்லவங்களோட தான் பழகுவாங்கன்னு அந்த பேரண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் மனசுல நம்பிக்கை வரும் இல்லையா? ஏன்னா ஒரு ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறதெல்லாம் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு எல்லாரும் நம்மளோட லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறோங்கிற பேர்ல புரிதல் இல்லாமையும் தவறுதலாகவும் வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இதை தேர்ந்தெடுத்ததற்காக காதலர் தினம்னு ஒண்ணு கொண்டாடுறோம். அந்த தேர்ந்தெடுத்த நாளை மட்டும் குறிச்சு வச்சுக்கிங்க. அதுக்கு பிறகு நீங்க உங்க காதலுக்குள்ள எவ்வளவு சங்கடங்கள் இருந்ததுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே நம்மளோட லைஃப் பார்ட்னரை ரொம்ப தெளிவா தேர்ந்தெடுக்கணும். அது என்ன தெளிவா தேர்ந்தெடுக்கணும்னா, நாம ஒரு நாள் நமக்கு பேச்சே இல்லாம போனாலும், நமக்கு உடல்ல ஊனம் ஏற்பட்டாலும், நம்மளால எதுவுமே செய்ய முடியாத, அதாவது கையாலாகாத நிலைன்னு சொல்லுவாங்க, ஒருத்தவங்களை எதிர்பார்க்கக்கூடிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அந்த நேரத்திலையும் நம்மளுடைய பேர், நம்மளுடைய காதல், அந்த காதலனோ காதலியோ அதுதான் உறவு. கை கொடுத்து தூக்கக்கூடியவர்களாக, அணைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதுதான் காதல். சும்மா இளமையாக காலத்துல வரக்கூடிய முகபாவனைக்காகவும் அழகுக்காகவும் வரக்கூடியது காதல் அல்ல. காதல் கோட்டைன்னு ஒரு படம், அகத்தியன் டைரக்ஷன், அஜித் அவர்களுடைய படம், பழைய படம், தேவயானி அம்மா நடிச்சிருப்பாங்க. பார்க்காமே காதல் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அதுதான் காதல். இதுதான் உண்மையான காதல். அப்ப வந்து இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டியது முதல்ல நாம எந்த இடத்துல இருக்கிறோம்னு காதலர்கள்லாம் நினைச்சு பார்க்கணும். நம்ம இந்த காதல் வந்து நமக்கு கரெக்டான ஒரு நபரை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோமான்னு யோசிக்கணும். நம்ம லைஃப் கரெக்டா தான் ஸ்டைல்ல போகுதான்னு யோசிக்கணும். நம்ம லைஃபை நம்மளால சரியா அச்சீவ்மெண்ட் பண்ண முடியுமா இந்த சூழ்நிலையிலேன்னு யோசிக்கணும். இதெல்லாம் யோசிக்க வச்ச பிறகு இந்த மனசு, அதுக்கு பிறகு நம்ம யார் எதுக்க நிக்கிறாங்களோ அவங்கள நம்புறதா நம்ப வேணாமான்னு யோசிக்கணும். அது சரியா நம்பின பிறகுதான் இந்த காதலர் தினத்தை கொண்டாடணும் இல்லையா? சும்மாங்க காலண்டர் கிழிச்சேன் காதலர் தினம், அதனால நான் வண்டியில போயிட்டு இருக்கேன், அது கிடையாது. நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிங்க. இந்த நாளை நம்ம எதிர்காலத்துக்கு எதிர்காலமே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நாளாக மாற்றக்கூடாது. எதிர்காலத்தை அழிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை பிப்ரவரி போர்டீனை ஆரம்பிக்க கூடாது. எதிர்காலத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாக மாற்ற வேண்டும். இந்த உலகத்துல எல்லா உறவுகளுமே ஒரு நேரம் பகையாகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா உறவுகளுமே பகையாகும். சில பேர் சொல்லுவாங்க, நான் சிக்ஸ் இயர்ஸா லவ் பண்றேன் சார், பத்து வருஷமா லவ் பண்றேன் சார்ன்னுவாங்க. கல்யாணம் பண்ணி பத்து மாசம் தான் ஆகும், அதிகபட்சமா மூணு வருஷம் கூட ஆகாது. அந்த காதலும் போயிடும், கல்யாண வாழ்க்கையும் கஷ்டமா போயிடும். எப்படி சார் இந்த விஷயம் நடந்ததுன்னு கேட்பாங்க. ரொம்ப சிம்பிள். பத்து வருஷமா நம்ம ரொம்ப நாள் விலகி இருந்திருந்திருக்கோம், மனம்தான் ஒண்ணு சேர்ந்திருக்கு. நம்ம பக்கத்துல பக்கத்துல இருக்கும் போதுதான் நம்மளோட உண்மையான சொரூபங்கள்லாம் தெரியும் இல்லையா? அதனால காதலர்கள் காதல்ங்கிறத இந்த நாள்ல நல்ல முடிவுகளை எடுங்க. நம்ம எடுக்கிற முடிவு நம்ம வாழ்க்கைக்குள்ள முடிவு, தவறான முடிவுகளை எடுக்காதீங்க. நம்பிக்கையானவர்களை நீங்கள் தேர்ந்தெடுங்க. அதான் வாழ்க்கை, நம்பிக்கை தான் காதல். இது உங்க லைஃப், உங்க லைஃபோட அடுத்த பார்ட் ஆரம்பிக்குது. பார்ட் ஒன் என்னைக்குமே நல்லா கவனிச்சுக்கிங்க. எந்த திரைப்படம் எடுத்தாலுமே பார்ட் ஒன்னு நல்லா இருக்கும், பார்ட் டூ ஃபெயிலியர். எந்த திரைப்படமா இருந்தாலும் சரி, வாழ்க்கையும் அது மாதிரிதான். பார்ட் ஒன்னு அம்மா அப்பாவோட நடக்கிறது வாழ்க்கை, பார்ட் டூ நம்ம லைஃப், அதை ஃபெயிலியர் ஆக்கிடக்கூடாது. ரொம்ப தெளிவா தேர்ந்தெடுங்க. வாழ்த்துக்கள். அதனால காதலர் தினம்ங்கிறது யாரோ ஒரு சிறப்பட்ட ரெண்டு பேர் மட்டும், ஒரு ஆண் பெண் இருபது வயசு, இருபத்தோரு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, முப்பது, இருபத்தாறு வயசுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம் இல்லை. எல்லார் மனசுக்குள்ளேயும் காதல் இருக்கு. ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு கூட அங்க உள்ளவங்களோட பேசும்போது அதுவும் காதல் தான். அன்றைய தினத்துல அவங்ககிட்ட நம்ம ஃபிளவர் கொடுக்கலாம், தப்பு இல்லை. எத்தனையோ குழந்தைங்க, ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு நம்ம ஃபிளவர் கொடுக்கலாம், அதுவும் காதல். அதுவும் காதலை வெளிப்படுத்துறது தான், தப்பு இல்லை. அதுதான் காதலர் தினம். மற்றவர்களை மதிக்கக்கூடிய நாள், மற்றவர்களுக்கு அன்பை பெருக்கக்கூடிய நாள், நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய நாள். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். காதலர் தின வாழ்த்துக்கள்.